இந்த சிவாய நம. இந்த அற்புதமான ஷடாரண்ய ஆற்காடு புகழ்பெற்ற 7 சித்தர்கள் தவம் பண்ண இடம் ஷடாரண்ய சேத்திரம். இந்த வருடம் ஒரு முறை இந்த சோமவாரத்தில் போவாங்க. இந்த வளர்பிறை சோமவாரம் என்று அற்புதமான இந்த ஷடாரண்ய சேத்திர பாத யாத்திரை 24ஆம் ஆண்டு இந்த வேப்பூர் பாலகுஜாம்பிகை உடனுரை வசிஷ்டர் ஈஸ்வரர் சிவலிங்கம் செய்து தியானம் செய்து இறைவனை உணர்வதற்காக அற்புதமான தவ தியானம்லாம் செய்த இடம் முதல் இடம் வேப்பூர் வசிஷ்டர் ஆலயம். இங்கேருந்து பாத யாத்திரை புறப்படுறாங்க. அற்புதமான காட்சி. நம்ம ஒரே நிமிஷம் இருங்க, இந்த வீடியோ முடிச்சிடுறேன்.
இதை ஃபோன் போடு.
இல்ல இவர் எங்க போட்டான்டான்ட்டு அவன்
அவன் பேர் சொன்னா இருக்கு பேட்டரி
சொன்னா பக்கத்துல தான் போய் போடுறாராம்.
சவுந்தரண்ணா போயிட்டாரு, கோயிசன் வந்துட்டாரு.
அதான் செட்டு எடுத்து முடியாப்ல அவரு.
அவரு நாங்க போயிட்டாரு.
ஒன்னா சொல்லி
சவுந்தரண்ணா தான் வந்தாரு, போயிட்டாரு.
மணி அண்ணா குடம் இருக்குதா பின்னால?
ஏங்கண்ணா இருக்குதே, கரெக்டாக மாட்டி வேற வச்சுக்கிறேன். நோ
வேற என்ன பண்ணுவாங்கண்ணா? யார் ஹெல்ப் பண்ணுவாங்க சொல்ல? இப்படி வை விட்ருங்க. அது அந்த இது. ஆனால் சுவாமி செய்கிறதெல்லாம் மக்கள் பார்க்கட்டும். கொஞ்ச நேரம் சவுண்டெல்லாம் வேண்டாம். கண்ணா பின்னால் போங்க, பின்னால் போங்க.
அருடைய தோளுடைய வாசலுமே வளரும் பிறவுடைய பெண்டேரே என்று உன்னை பேசினெல்லாம் குறைவுடைய குற்றமுறாய் கொள்கையினால் உயர்ந்த இடர்களையாய் நெடுங்களமேவனே அவினை கிவின் என்று சொல்லும் அத்தறிவீர் உய்வினை நாடாதிருப்பதும் போனும் என்று கைவினை செய்து ஏம்பிரான் கைப்போடுவது நாம் அடியோம். செவினை வந்து எமை தீண்டு பெறா திருநீலகண்டம். செவினை.